வாழை திரைப்படத்தின் தாக்கம் தன்னை விட்டு நீங்காமல் இருப்பதாக இயக்குனர் ஷங்கர் தெரிவித்துள்ளார். இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் திரையரங்குகளில் வெளியான வாழை திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் மக்களின் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் இப்படம் குறித்து இயக்குனர் ஷங்கர் தனது கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அதன்படி வாழை திரைப்படத்தில் யதார்த்தம், அழகியல், உணர்வுகள் என அனைத்தும் சிறப்பாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார். குறிப்பாக இப்படம் தன்னுள் ஏற்படுத்திய தாக்கத்தின் காரணமாக இனி வாழைப்பழம் முன்பு போல் தித்திக்குமா என தெரியவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அந்த வாழை வந்து நான் அதோடைய தாக்கம் பலமாக இருக்குல்ல, இன்னும் கூட அதுலேருந்து வெளியில் வர முடியல. இப்போ படம் பார்க்கும்போது அந்த அந்த வாழைத்தாரை தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா, இப்போ அந்த வழி நமக்கு ஃபீல் ஆகுது இங்கே இந்த இடத்துல. அப்படி இனிமேல் வாழைப்பழம்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஞாபகம் வருவாங்க. அப்போ அந்த பழம் தித்திக்குமா என்னன்னு கூட தெரியல. ஒரு யதார்த்தமான சினிமாவில் ஒரு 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 அழகியல் இருக்குது, ஹியூமர் இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.